அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மகபூபு. நான் நல்லமுத்து கவுண்டர் மகாலிங்கம் கல்லூரி தமிழ்துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகின்றேன். நாம் இன்று பார்க்கவிருக்கும் பகுதி திருப்பாவையில் 21வது பாடல். தமிழ் மொழி பொதுவாக சங்க இலக்கியம் தொடங்கி இப்பொழுது இக்கால இலக்கியம் வரை பல இலக்கிய காலகட்டங்களை கடந்து வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் சங்க இலக்கியம் தொடங்கி இப்பொழுது இருக்க இக்கால இலக்கியம் வரை சங்க இலக்கியம், காப்பிய இலக்கியம், பக்தி இலக்கியம் என்று பல இலக்கியங்களை கடந்து வந்துள்ளது. இன்னும் சொல்லப்போனால் தமிழை பக்தியின் மொழி என்பர். அந்த வகையில் தமிழில் பக்தி இலக்கியம் என்று கூறும் பொழுது சைவ குரவர்கள் பாடிய தேவார திருவாசகமும் 12 ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களான 4000 திவ்ய பிரபந்தம் ஆகிய பக்தி இலக்கியம், ஏராளமான பக்தி இலக்கியங்கள் நம் தமிழில் சிறப்பு பெற்று திகழ்ந்துள்ளன. அந்த வகையில் 12 ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வாரான ஆண்டாள் பாடிய திருப்பாவையின் 30 பாடல்கள் உள்ளன. அதில் 21வது பாடலை நாம் இன்று பார்க்கவிருக்கின்றோம். இந்த 21வது பாடலை பார்ப்பதற்கு முன்பாக பொதுவாக மார்கழி மாதங்களில் திருப்பாவை, திருவெம்பாவை இந்த இரண்டு பாடல்களும் இந்தியாவில் உள்ள அனைத்து கோயில்களிலும் சிறப்பாக பாடப்படுகிறது. அதுவும் திருப்பாவை என்று சொல்லும் பொழுது இந்தியாவில் உள்ள திருமாலின் கோயில்கள் அனைத்திலுமே இந்த திருப்பாவை பாடல்கள் 30 நாட்களும் தினந்தோறும் ஒவ்வொரு பாடல்களாக பாடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இந்த மார்கழி மாதம் என்று கூறும் பொழுது ஏன் இந்த மார்கழி மாதத்துக்கு இவ்வளவு சிறப்புகள்? மார்கழி மாதம் என்று கூறும் பொழுது ஆன்மீக ரீதியாக தேவர்களுக்கும் இறைவனுக்கும் உகந்த மாதமாக கூறப்படுகிறது. அதாவது தேவர்கள் கடவுளர்களே ஓய்வெடுத்து விழிக்கக்கூடிய மாதமாக இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தம் என்பது உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து கடவுளை வணங்குவது என்பது ஒரு சிறப்பான செயலாக உள்ளது. அது திருமாலுக்கு மட்டும் இல்லை, இன்னும் மேலும் இருக்கக்கூடிய சிவபெருமான், முருகப்பெருமான் எல்லா கடவுள்களுக்குமே உகந்த மாதமாக இந்த மார்கழி மாதம் சிறப்பாக கூறப்படுகிறது. அந்த வகையில் பார்த்து கொண்டோம் என்றால் திருப்பாவை என்பது போல திருவெம்பாவை இந்த இரண்டு பாடல்களுமே எல்லா கோயில்களிலும் மார்கழி மாதங்களில் இசைக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் இந்த மார்கழி மாதம் என்று சொல்லும் பொழுது ஏன் இவ்வளவு உகந்தது என்று சொல்லும்போது ஆன்மீக ரீதியாக இந்த காரணங்கள் சொல்லப்பட்டாலும் அறிவியல் ரீதியாகவும் சில காரணங்கள் சொல்லப்படுகின்றன.
அறிவியல் ரீதியாக பார்த்தோம் என்றால் இந்த மார்கழி அதிகாலை நேரத்தில் எழுந்து இந்த ஈரக்காற்றை பனிக்காற்றை நாம் சுவாசிக்கும் பொழுது நமக்கு தேவையான உயிர் சக்தியை நம்மளால் பெற முடிகிறது. அந்த ஈரக்காற்றை சுவாசிக்கும் பொழுது நமக்கு தேவையான ஆக்சிஜன், உயிர் சக்தி என்பது தூய காற்றாக, தூய உயிர் சக்தியாக நம்மால் பெற முடிகிறது என்பதனால்தான் ஆன்மீகம் அறிவியல் இரண்டும் கலந்ததாகவே உள்ளது. நம் முன்னோர்கள் மிகவும் அறிவில் சிறந்தவர்கள் என்றே கூற வேண்டும். நம்மிடத்தில் ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தியுள்ளார்கள் என்றால் அதற்கான காரணங்கள், காரியங்கள் என்னவென்று ஆராயும் பொழுது அதில் ஆன்மீகம் மட்டுமல்ல அறிவியலும் சேர்ந்தே உள்ளது என்பதுதான் மிக ஆச்சரியமான ஒரு விஷயமாக உள்ளது. அந்த வகையில் நமக்கு ஆன்மீகமும் உள்ளது. மார்கழி மாதத்தில் எந்திரித்து கடவுளை வணங்குவதால் கடவுளின் அருளை பெறுகின்றோம். நமக்கு தேவையானதை கடவுளிடமிருந்து கேட்டு பெறுகின்றோம். அதன் கூடவே நம் உயிர் காற்றையும் நமக்கு ஓர் ஆண்டுக்கு தேவையான உயிர் சக்தியும் பெறுகின்றோம் என்பது மிக சிறந்த ஒரு விஷயமாக இருக்கின்றது. இப்படி மார்கழி மாதத்திற்கு இவ்வளவு சிறப்புகள் உள்ளது. இன்னும் எம்பெருமான் கண்ணபிரான் கூறும் பொழுது மார்கழியில் நான் மாதங்களில் நான் மார்கழி என்று கூறுகின்றார். இவ்வாறாக நாம் வணங்குவதற்கு மார்கழியில் இவ்வாறு சிறப்பான ஒரு மாதமாக சிறந்த ஒரு நோன்பு கடைபிடிக்கும் பொழுது இந்த பாவை நோன்பு என்பதை சிறப்பாக கூறுகின்றனர். இப்போ இந்த திரு பாவை அப்படிங்கிறது பாடும் பொழுதும் ஊரில் இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் இந்த பாவை நோன்பு என்பதை நோக்கின்றனர். பாவை நோன்பு என்று நோக்கும் பொழுது இதற்கு பொதுவாக ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. என்னவென்றால் கன்னி பெண்கள் அதிகாலையில் எழுந்து தன் தோழிகளை எல்லாம் இந்த பாடலே ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் பொழுது மார்கழி திங்கள் அப்படின்னு சொல்லித்தான் ஆரம்பிக்குது. ஆரம்பிக்கும் போது பெண்களெல்லாம், கன்னி பெண்களெல்லாம் எழுந்து காலையில் அதிகாலையில் எழுந்து தன் தோழிகளை எல்லாம் எழுப்பிட்டு ஆற்றங்கரைக்கு சென்று நீராடிவிட்டு கோயிலுக்கு சென்று கடவுளை வணங்கி தனக்கு தேவையானதை வணங்குவதாக இருக்கின்றது. வணங்குவதாக இருந்தாலும் கூட கன்னி பெண்கள் என்று சொல்லும் பொழுது திருமணத்துக்கு தனக்கு பிடித்த மணாளன் என்பது அமைய வேண்டும் என்பதற்காக இந்த பாவை நோன்பு என்பதை நோக்கின்றனர் என்பதை நம்ம பொதுவாக கிராமப்புறங்கள், நகரப்புறங்களில் இப்படி ஒரு கருத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த திருப்பாவை பாடல் முழுவதுமாக நாம் பார்க்கும் பொழுது நல்ல கணவன் மட்டுமல்ல, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடல்களிலும் நமக்கு ஒவ்வொரு கருத்துக்கள் சிறப்பாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் நாம் பார்க்கும் பொழுது இந்த நாட்களில் உண்ணக்கூடிய உணவுகளிலிருந்து உடுத்தக்கூடிய ஆடைகளிலிருந்து சிறப்பானவையாக, நல்லவையாக, தூய்மையானவைகளாக செய்ய வேண்டும். இன்னும் பேசக்கூடிய வார்த்தைகள் கூட தூய்மையான நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும். பொய், பொறாமை, சூது போன்ற வார்த்தைகளை பேசக்கூடாது, தவிர்க்க வேண்டும் என்பதை நமக்கு ஆண்டாள் கூறுகிறார். அதே போன்று நாட்டின் வளம் பெருக வேண்டும் என்று பாடல் அமைகிறது. மூன்றாவது நான்காவது பாடல்கள் பார்த்தோம் என்றால் மழை மும்மாறி பொழிய வேண்டும், நாட்டின் வளங்கள் சிறக்க வேண்டும், மக்கள் பசி பட்டினி போன்ற பஞ்சம் போன்றவை இல்லாமல் சிறந்து வாழ வேண்டும் என்ற கருத்துக்களோடு அமைகின்ற பாடல்கள். இது போன்று பல நல்ல கருத்துக்கள் என்பது இந்த திருப்பாவை பாடல்களில் ஆண்டாள் கூறியுள்ளார். இவ்வாறு இருக்கக்கூடிய ஆண்டாள் என்பதும் பொழுது ஆண்டவனையே ஆண்டவர், கோதை நாச்சியார், சூடி கொடுத்த சுடர்கொடி என்பது என்ற சிறப்பு பெயர்கள் எல்லாம் இருப்பது உங்களுக்கு தெரியும். இதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருப்பது என்பதும் உங்களுக்கு தெரியும். இந்த வகையில் ஆண்டாளுடைய திருப்பாவையில் நாம் இன்று பார்க்கவிருக்கக்கூடிய பாடல் என்பது 21வது பாடல். இந்த 21வது பாடல் என்பது தூங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய கண்ணபிரானையே எழுப்புவதாக அமைந்த ஒரு பாடலாகத்தான் உள்ளது. அதாவது பாடலை பார்த்து விடலாம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றல் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலலாய் மாற்றார் உனக்கு வழிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியும் மாப்போலே போற்றியாம் வந்தோம் புகழ் தேலோர் எம்பாவாய் அப்படின்னு பாடல் அமைது. அதாவது என்ன அப்படின்னா, ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி, அதாவது எந்த களங்களை கொண்டு சென்றாலும் அந்த களங்கள் நிறைய நிறைய பால் சொரியக்கூடிய வள்ளல் தன்மை கொண்ட பெரும் பசுங்களை கொண்ட நந்தகோபாலனின் மகனே என்று விழிக்கின்றனர். விழித்த அந்த பெண்கள் இன்னும் என்ன கூறுகின்றனர் என்றால், அறிவுராய் அறிவுராய், உனக்கு தெரியும் நாங்கள் எதுக்கு வந்திருக்கோன்னு, உனக்கு தெரியும் அறிவுராய், உனக்கு நாங்கள் எதற்காக நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம், நாங்கள் என்ன உன்னிடத்தில் கேட்க போகிறோம் அப்படின்னு உனக்கு தெரியும். அறிவுராய் ஊற்றமுடையாய், எங்கள் உள்ளம் என்ன நினைக்கின்றது, நாங்கள் உள்ளத்தில் என்ன கேட்க போகின்றோம் அப்படிங்கிறது உனக்கு தெரியும். ஊற்றமுடையாய் பெரியாய், இந்த உலகுக்கே பெரியோனே பெரியாய், உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, இந்த உலகுக்கே காவல் காக்கக்கூடிய காவல் தெய்வமாகி இருக்கக்கூடிய பெருமாளே, துயிலெழாய் சுடரே, இந்த உலகுக்கே ஒளியாக இருக்கக்கூடியவனே, ஒளியே சுடரே, துயிலெழாய், நீ தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே, நீ எப்பொழுது எழுவாய்? துயிலெழாய். மாற்றார் உனக்கு வழி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்து அடிபணியும் மா போல. மாற்றார் உனக்கு தீங்கு செய்யக்கூடியவை, உன்னை விரும்பாதவர், உன்னை ஏற்காதவர், அவர்களே உன்னுடைய சிறப்பை கொண்டு உன்னிடத்தில் வெற்றி பெற முடியாமல் உன்னிடத்தில் என்ன செய்வார்கள் என்றால் அடிபணிவர். உன் கால்கள் பாதங்களில் வந்து அடிபணிவர். மாற்றார், மாற்றார் அப்படின்னா உனக்கு தீங்கு செய்யக்கூடியவர்கள், அதாவது உன்னை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மாற்றார். உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் வந்து, ஆனால் உன்னுடைய வலிமையை பார்த்து அதற்கு அந்த வலிமையில் அவர்களால் வெற்றி பெற முடியாமல் தோல்வியுற்றவர்கள் என்ன செய்வார்கள்? உன் வாசற்கண் ஆற்றாது, ஆற்றாதுன்னா ஒன்றும் செய்ய இயலாத நிலையில் ஆற்றாது வந்து உன் அடிபணிந்து, உன் பாதத்தை அடிபணிந்து வேறு வழி இல்லாமல் உன்னிடத்தில் சரணாகதி அடைவார்கள். அடிபணியும் மா போல இந்த உலகத்தை ஆளக்கூடிய மிகப்பெரிய சக்தியே போற்றியாம், நாங்களும் உன்னை போற்றுகிறோம். அதுபோல அவர்கள் அடிபணிந்து போற்றுவது போல நாங்களும் உன்னை போற்றுகிறோம். ஆனால் வந்தோம் புகழ் தேலோர் எம்பாவாய், ஆனால் நாங்கள் புகழோடு வந்து எம்பாவாய் உன்னை வணங்குகிறோம். எப்படி என்றால், நாங்கள் அழைத்தால் நீ வர வேண்டும், நாங்கள் அழைத்தால் நீ வர வேண்டும், எங்களுக்கு என்ன வேண்டும் என்று கூறினால் நீ அதை அருள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் உன்னை அன்பால் கட்டி போட்டிருக்கின்றோம். அதனால் எம்பாவாய் கடவுளே, நாங்கள் அழைத்ததும் நீ வர வேண்டும். இப்படிப்பட்ட கடவுளே, நீ துயில் எழுந்து எங்களுக்கு தேவையானதை நீ அருள வேண்டும் என்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. இவ்வாறாக கடவுள் என்பவர் நம்மளுடைய அன்புக்கு எப்பொழுதும் அடிபணிந்தவர்தான். நாம் அவருக்கு அடிபணிந்திருக்கிறோம், அவர் நம்மளுடைய அன்புக்கு அடிபணிந்திருக்கின்றார் என்பதாக ஆண்டாள் இந்த பாடலின் மூலம் கடவுளையே நாம் நம்மளுக்கு தேவையானதை கேட்பது மட்டுமல்லாமல் கடவுளையே நம்மளுடைய அன்புக்கு அடிபணிய வைக்க முடியும் என்பதை கூறுவதாக அமைகிறது. ஆண்டவரையே ஆண்டவர் அல்லவா ஆண்டாள். அப்போ அவரின் பாடல் எப்படி இருக்கும்? ஆண்டவனையே அடக்குவதாகத்தான் இருக்கும். இந்த வகையில் ஆண்டாளுடைய இந்த 30 பாடல்களும் 30 நாட்களும் சிறப்பாக நாம் கேட்டு பயனுறுவோம் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.